பாரதியார் எழுதிய கதை ஆனைக்கால் உதை. ஒரு ஊரில் ஆனைக்கால் வியாதி கொண்ட ஒருவன் பழக்கடை வைத்திருந்தான். அந்தத் தெருவின் வழியாகச் சில பிள்ளைகள் அடிக்கடி போவதுண்டு. போகும் போதெல்லாம் அவர்களுக்கு அந்த பழங்களில் சிலவற்றை எடுத்துக்கொண்டு போக வேண்டுமென்ற விருப்பம் உண்டாயிற்று. கிட்ட போனால் ஆனைக்கால்காரன் தனது பிரமாண்டமான காலைக் காட்டி, பயல்களே, கூடையிலே கை வைத்தால் உதைப்பேன், ஜாக்கிரதை என்பான். சாதாரண காலால் அடித்தால் கூட எவ்வளவோ நோகிறதே, இந்த ஆனைக்காலால் அடிபட்டால் நாம் செத்தே போவோம் என்று பயந்து பிள்ளைகள் ஓடிவிடுவார்கள். இப்படி இருக்கையில் ஒருநாள் கடைக்காரன் பராக்காக இருக்கும் சமயம் பார்த்து ஒரு பையன் மெல்ல போய் கூடையிலிருந்து ஒரு பழத்தை கையில் எடுத்தான். இதற்குள் கடைக்காரன் திரும்பி பார்த்து தனது பெரிய காலைச் சிரமத்துடன் தூக்கி பையனை ஒரு அடி அடித்தான். பஞ்சு தலையணையால் அடித்தது போலே அடி மெத்தென்று விழுந்தது. பையன் கலகலவென்று சிரித்து தெருமுனையிலே இருந்த தனது நண்பர்களைக் கூவி, அடே, எல்லோரும் வாருங்களடா, வெறும் சதை, எலும்பில்லை என்றான். மனிதர்களெல்லாரும் பல விஷயங்களில் குழந்தைகளைப் போலவே காணப்படுகிறார்கள். வெறுஞ்சதையாக இருக்கும் கஷ்டங்களை தூரத்திலிருந்து எலும்புள்ள கஷ்டங்களாக நினைத்து பிறர் அவதிப்படுவதை நாம் பார்த்ததில்லையா? நாம் அங்ஙனம் அவதிப்பட்டதில்லையா? பாரதியார் கதைகள் நூலிலிருந்து.